இங்க ஒரு தாத்தா அவருடைய சைக்கிள் ரிக்ஷால ஒருத்தங்களை ஏத்திட்டு வந்து விடுறாரு. இப்ப அவங்க கீழே இறங்கின உடனே கொஞ்சோண்டு காசு எடுத்து இவர் கையில கொடுத்துட்டு போறாங்க. அப்ப இவருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆட்டோக்காரன் வேகமா ஆட்டோவை ஓட்டிட்டு வந்து ஒருத்தங்களை இறக்கி விடுறான். ஆனா அவனுக்கு பார்த்தா நிறைய காசு கிடைக்குது. இப்ப அந்த ஆட்டோக்காரனும் நம்ம தாத்தாவை பார்த்து ஏளனமா சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். ஆனா நம்ம தாத்தாவும் இத பெருசா கண்டுக்கவே இல்ல. அப்ப அங்க குண்டா இருக்கிற ஒரு லேடி வந்து ஒரு போட்டோவை காமிச்சிட்டு என்ன இங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்த பார்த்தா ரொம்பவே உயரமா இருக்கு. நம்ம தாத்தாவும் வயசாய் போய் இருக்கிறதுனால அப்ப கூட பயங்கர கான்பிடென்ட்டா என்னால முடியும்னு சொல்லி அந்த லேடியை ஏத்திக்கிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போறாரு. இப்ப நம்ம தாத்தாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ரிக்ஷாவை மிதிச்சிட்டு இருக்கும் போது அப்ப அந்த ஆட்டோக்காரன் வேற குறுக்க குறுக்க வந்து நம்ம தாத்தாவை வெறுப்பேத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம தாத்தா இதெல்லாம் கண்டுக்காம கஷ்டப்பட்டு அந்த ரிக்ஷாவை மிதிச்சிட்டு போயிட்டு இருக்கும் போது குறுக்க ஒரு பெரிய கல்லு ஒண்ணு வந்துருது. அந்த கல்லு மேல இந்த சைக்கிள் ரிக்ஷா ஏறவே முடியல. ஆனா அப்ப கூட நம்ம தாத்தா கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம அவருடைய ஃபுல் பவரை யூஸ் பண்ணி எப்படியோ மேல ஏறி வந்துடுறாரு.